கலங்காதே மனிதா, எழுந்து வாடா மருதா, மாமன்னர் மருது பாண்டி சிங்கப்படை வீரா, நீ நடக்கும் பாதையெல்லாம் மண் மணக்க வைக்கணும் அப்பா. மன்னாதி மன்னன் வந்து உன் புகழை பாடணும் ஐயா. உழவருக்கும் உழைப்பவருக்கும் நீ துணையா இருக்கணும் ஐயா. முக்குலத்தோர் மாணிக்கமாக நீ எங்கும் ஒலிக்கணும் ஐயா. கலங்காதே மனிதா, பாறைக்குள் தேரை போல நீ வாழக்கூடாதப்பா. பாலுண்ணும் மானிடனை பாதுகாக்க வேண்டும் அப்பா. மறவர் குலம் மாணிக்கமாக நீ எங்கும் ஒலிக்கணும் ஐயா. முக்குலத்தோர் மாணிக்கமாக நீ எங்கும் ஒலிக்கணும் ஐயா. கலங்காதே மனிதா என்று அன்புடன் உங்கள் விஆர்பி. இது போன்ற கவிதைகளை கொடுத்து கொண்டே இருப்பேன். கேட்டு மகிழ்கள். பாய்.